ரந்தாவ் கோலா சாவாவில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சிவசங்கர வால்முனி வண்ணமுனி ஆலயத்தின் விநாயகர் சதுர்த்தி ரத ஊர்வலம் சிறப்பாக நடைபெற ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு 4 தினங்கள் செப்டம்பர் 4, 5, 6 மற்றும் 7 தேதிகளில் அருள்மிகு வால்முனீஸ்வரர் ராஜகணபதி ரதத்தில் அமர்ந்து ஊர்வலமாக புறப்படும். ஒன்றாம் நாள், அதாவது செப்டம்பர் 4 புதன்கிழமை மாலை மணி 5ற்கு மேல் விசேஷ பூஜையை தொடர்ந்து அருள்மிகு வால்முனீஸ்வரர் ராஜகணபதி ரதத்தில் அமர்ந்து புறப்பட்டு கோலா சாவா வழியாக சென்று காளியம்மன் ஆலயம், Taman Sri Ramai, Taman Sejati Nyatoh வழியாக சென்று Taman Bunga Raya, ஏட்டா சப்பாத்தி கார்னர், Taman Angsa Mas, மகா மாரியம்மன் ஆலயம், ஸ்ரீ துர்க்கையம்மன் ஆலயம், பிரபா கார் வாஷ், ஆனந்த பிரகாஷ் டிரான்ஸ்போர்ட் வந்து இங்கு அன்னதானம் வழங்கப்படும். அதன் பின் வால்முனி வண்ணமுனி ஆலயத்தை வந்தடையும். சிறப்பு விசேஷ பூஜை தீபாராதனைக்கு பிறகு இரண்டாம் நாளாகிய செப்டம்பர் 5ஆம் திகதி வியாழக்கிழமை விசேஷ சிறப்பு பூஜைக்கு பிறகு மாலை மணி 5ற்கு ரதம் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு Taman Rasa Jaya Mariamman ஆலயம், அப்பு ஒர்க்ஷாப், Taman TV Jaya பந்தல், தேவி பாலா மாறன் மஜு, Rasa Jaya Pasar Dua, Taman Harapan Sri Saibaba Centre, வீரமணியின் மதுரை வீரன் காளியம்மன் ஆலயம், Taman Rasa Jaya, Taman Desa Rasa, Taman Bunga Raya, Desa Rasa Shell அதன் வழியாக ஆலயம் வந்தடையும். மூன்றாம் நாளாகிய செப்டம்பர் 6ஆம் திகதி வெள்ளிக்கிழமை மாலை மணி 5ற்கு ரதம் புறப்பட்டு ஜலான் ராசா வழியாக வந்து Rasa Food Court, Sathya Canopy, Taman Lima Mas Saibaba Centre, Rasa மகா மாரியம்மன் ஆலயம், Curry Leaves Restaurant, Jayanthi Store, Sri Sekar Mini Market, Mambau Murugan ஆலயம், Taman Merlin Heights, Jalan Gunung Takan, Taman Tunku Club Karumariamman ஆலயம் வழியாக சென்று வால்முனி ஆலயம் வந்தடையும். நள்ளிரவு மணி 12க்கு மகா கணபதி சதுர்த்தி பூஜை ஆலயத்தில் விசேஷமாக சிறப்பு பூஜைகளுடன் ஆரம்பமாகும். நான்காம் நாளாகிய செப்டம்பர் 7ஆம் திகதி சனிக்கிழமை மாலை மணி 4க்கு வால்முனீஸ்வரர் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு கிளினிக் பெர்கிட், சிரம்பான் நகர் அனைத்து பூக்கடைகள் சார்பாக அர்ச்சனை, Mukutha Kitchen, Lingam Restaurant, Sridi Centre, Madura, MAP, Kedai Mas, Mallika Store, Chennai Pothys, Sweets Shop, பல் மருத்துவமனை, சிரம்பான் பாலதண்டாயுதபாணி ஆலயம், ஜலான் லிம்சாங் முனீஸ்வரர் ஆலயம், கண்ணா பந்தலில் சிறப்பு அர்ச்சனை, சம் எம்போரியம் அன்னதானம், மெட்ராஸ் கெஃபே, லோபாக் முருகன் ஆலயம், லோபாக் ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி ஆலயம், லோபாக் பிளாட்ஸ், லோபாக் பந்தலில் விசேஷ அர்ச்சனை, ராஜ முனீஸ்வரர் ஆலயம், பழனி ஃபுட் கோர்ட்டில் விசேஷ அன்னதானத்தை தொடர்ந்து ஜலான் ராசா வழியாக சென்று வால்முனீஸ்வரர் ஆலயத்தை தொடர்ந்து ஜலான் ராசா வழியாக சென்று வால்முனீஸ்வரர் ஆலயத்தை வந்தடையும் என்பது குறிப்பிடத்தக்கது.